அனைவருக்கும் வணக்கம். தமிழ் இலக்கணம் இது இரண்டாவது பகுதி. நீங்கள் மொதல் பகுதி பார்க்கல அப்படின்னா லிங்க் டிஸ்கிரிப்ஷன் தரேன், பார்த்து பயன்பெற்றுக்கொள்ளுங்க. நிறைய பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. நீங்கள் நிறைய புது புது பாயிண்ட்ஸ் நிறைய இருக்குன்னு சொல்லி என்னை பாராட்டினதுக்கும் ரொம்ப நன்றி. இது தொடர்ச்சியாக ரெண்டாவது பகுதி தான். இந்த வீடியோ நம்ம பர்டிகுலர் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா எழுத்தில் இரண்டாவது பகுதி பார்க்க போகிறோம். இந்த வீடியோவிலையும் நீங்கள் நிறைய புது புது பாயிண்ட்ஸ் பார்ப்பீங்க. அதை மீதி புக்கில் படிக்காத பார்க்காத ஒரு சில பாயிண்ட்ஸ் நிறையா கொடுத்துருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொழியின் முதல் எழுத்து, அதாவது தமிழில் 247 எழுத்துக்கள் இருக்குல்ல, எல்லா எழுத்துலையும் முதல் எழுத்தை வச்சு ஒரு வார்த்தை ஆரம்பிக்க முடியாது. அதுக்கு ஒரு பாக்ஸ் போட்டு கொடுத்துருக்கு. எந்தெந்த எழுத்தை வச்சு ஒரு வார்த்தையை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. நல்லா பாருங்கள். இதில் எப்படி கேள்வி கேட்கலான்னா, ஒரு எழுத்தை கொடுத்து இதில் ஒரு வார்த்தையை அமைக்க முடியுமான்னு கேள்வி கேட்கலாம். ஏன்னா நமக்கு தெரியாத தமிழ் வார்த்தை நிறைய இருக்கும்ல. ஸோ அதனால் நீங்கள் ஒரு பாக்ஸ் நல்லா தெளிவாக பார்த்துக்குங்க. ரெண்டாவது சைடில் ஒரு நம்பரை கொடுத்துருக்காங்க பாருங்கள், அந்த நம்பரையும் நீங்கள் பார்த்துக்குங்க. ஏன்னா
காங்கிற எழுத்தை வச்சு எத்தனை வார்த்தைகளை அமைக்க முடியும் அப்படின்னு சொல்லி நம்பர் போட்டிருக்காங்க.
மொத்தமாக 101 எழுத்துக்கள். அதாவது தமிழில் வந்து 247 எழுத்துக்கள் இருந்தாலும் வேறு 101 எழுத்துக்கள் வச்சு தான் நம்ம வார்த்தையை ஆரம்பிக்க முடியும்னு சொல்லி காமிச்சிருக்காங்க. அது ரெண்டாவது சீரிஸ் பார்த்தீங்கன்னா அந்த சீரீஸில் எத்தனை எழுத்துக்கள் வராதுங்கிறதையும் காமிச்சிருக்காங்க. அது மெய் எழுத்துக்களில் 18மே நம்ம முதல் எழுத்தை வச்சு ஆரம்பிக்க முடியாது. அப்புறம் ட ந அந்த மாதிரி ஒரு வருஷம் அதில் லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க, அதையும் தெளிவாக பார்த்துக்குங்க. அது எத்தனை எழுத்துக்கள் வருதுன்னு பார்த்தீங்கன்னா 146 எழுத்துக்கள் வருது. வச்சுலாம் நம்ம ஆரம்பிக்க முடியாது கூட நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பர்ஸ் தான் உங்களுக்கு புது பாயிண்ட்ஸாக இருக்கும். ஸோ பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். இரண்டாவது பகுதியை நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மொழியின் இறுதி எழுத்து. தமிழில் 247 எழுத்துக்கள் இருக்குது. அந்த எல்லா எழுத்தையும் வச்சு நம்ம முடிக்க முடியாது. அதுக்கும் நம்பர் சீரிஸ் கொடுத்துருக்காங்க, அதையும் பார்த்துக்குங்க. எழுத்துக்களையும் கொடுத்துருக்காங்க, ப்ளஸ் நம்பர்ஸையும் கொடுத்துருக்காங்க. இந்த இதான் புது பாயிண்ட்ஸாக நல்லா கவனிச்சுக்கோங்க. அந்த நம்பர்ஸை பார்த்துக்குங்க ஒரு முறை. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சொல்லியின் இடையில் வரும் எழுத்துக்கள்னு சொல்லும்போது மெய் எழுத்துக்கள் வரும், உயிர்மெய் எழுத்துக்கள் வரும், ஆயுதம் எழுத்து வரும். ஸோ இது எல்லாமே வரும் எழுத்துக்கள்னு சொல்லி பார்த்துக்குங்க. அடுத்து மிக முக்கியமான பகுதி இன எழுத்துக்கள்னு சொல்லி ஒரு படிக்க போகிறோம். இன எழுத்துனா என்னன்னா அதில் வந்து ஒலிக்கும் முயற்சியில் ஒற்றுமை இருக்கும், பிறக்கும் இடத்துல ஒரு ஒற்றுமை இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இணை எழுத்துக்கு. உயிர் எழுத்துக்களில் உள்ள இணை எழுத்துக்கள் என்னன்னா எல்லா நெடிலுக்குமே அதனுடைய குறில் எழுத்து இணை எழுத்தாக வரும். அதில் முக்கியமாக நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸோ அவுக்கு ஒரு இணை எழுத்து என்னன்னா ஊ. அடுத்து மெய் எழுத்துக்களில் இணை எழுத்துக்கள்னு சொல்லும் பொழுது வல்லின எழுத்து ஆறும் மெய்யெழுத்து ஆறுக்கும் இணை எழுத்தாக வரும். ஃபார் எக்ஸாம்பிள் இங் இக் திங்கள், இஞ்ச் இச் மஞ்சள், இன்னுக்கு இட் மண்டலம், இந்துக்கு இத்து சந்தனம், இம்முக்கு இப், இல்லுக்கு இர் தென்றல். வல்லின எழுத்து ஆறும் மெய் எழுத்துக்கு இணை எழுத்தாக வரும். அடுத்து லாஸ்ட்டாக பார்த்தோம் அப்படின்னா இடையெழுத்து ஆறுமே அதுக்கு ஒரு இணையான ஒரு இணை எழுத்து தான். இது நீங்கள் நிறைய புது பாயிண்ட்ஸ் பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாரும் டிஎன்பிஎஸ்சி படித்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த லிங்க் அனுப்பி விட்டு அவங்களுக்கும் பயன்படுறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். நன்றி.